ஹாய் ஹாய் தமிழரசன், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாம் வந்து silent watch. Hi Naveen. First வந்து ஒரே ஒரு ஆள், அப்புறம் மூணு பேர், அப்புறம் பத்து பேர், அப்புறம் மிஞ்சி சைலண்ட் வாட்ச் தான். அறுபத்தி ஏழு பேர்கிட்ட இருக்கீங்க. ஒரு லைக் பண்ணுறது கிடையாது, ஒரு கமெண்ட் பண்ணுறது கிடையாது. சும்மாவே சைலண்ட் வாட்ச்சு. பிறவாட்டி என்ன சொல்லுது, நீங்கள் என்னோட மெசேஜை படிக்கல, என்னுடைய கமெண்ட்டை படிக்கலை அப்படிங்கிறது. நல்லா ஆட்டுறீங்க. அப்படியா? நல்லா ஆட்டினா தானே தூங்க முடியும். அக்கா ஃபோன் நம்பர் ப்ளீஸ் தரேன். ஏ பாலு அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi, thank you, love you செல்லம், love you love you, thank you. Kiss யூமா, உனக்கு தான் kiss you. Take it. Blue fine. Okay okay Anna, okay. பொங்கல்லாம் எப்படி கொண்டாடுனீங்க? மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி தங்கம். பூஜைக்கேத்த பூவிது. ஹாய். நேற்று தானே பூத்தது, பூத்ததை யாரத பார்த்தது? அடியா, லவ் you பொண்டாட்டி. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க தங்கங்களே. இன்னைக்கு வந்து நைட் வந்து மெம்பர்ஷிப் லைவ் போட்டுட்டு தான் நார்மல் லைவுக்கு வருவேன். ஏன்னா நேற்றுக்கு ஜாயின் பண்ணவங்க இருக்கிறாங்க. அப்புறம் பொங்கல் அன்னைக்கு ஒருத்தர் வேற ஜாயின் பண்ணாரு. அவருக்கெல்லாம் இன்னைக்கு ராத்திரி வந்துட்டு பாவம், நேற்று என்னோட சூழ்நிலை வந்து லைவ் போட முடியல. இன்னைக்கு வந்து லைவ் போட்டுட்டு தான் வந்துட்டு சாதா லைவ் போடுவேன் ராத்திரிக்கு. பூஜா ஹாய்.
பொங்கல் எல்லாம் சூப்பரா போச்சு. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டு, அந்தால அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. ஒரு பக்கம் வந்து மாடுகளை ஏத்திட்டு போறதும், ஒரு பக்கம் ஜெயிச்சு பாத்திரங்கள் பரிசுகளை அள்ளிக்கிட்டு வாரதும். அப்புறம் என்ன, பொங்கல்னாவே கபடி, பானை உடைத்தல், ஓடி பிடிச்ச ஆட்டம், அது இதுன்னு சொல்லிட்டு ஒரே பொங்கல் கொண்டாட்டம் தான். ஜாலியாக வந்து பொங்கலெல்லாம் கொண்டாடியாச்சு. சாப்பிடல, இன்னும் ப்ரெஸ்ஸே பண்ணலை. ஜாலியாக பொங்கல்லாம் கொண்டாடி புது துணிகள்லாம் உடுத்தி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். வீடியோஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கிறேன், போய் பாருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. குத்தாட்டம், பெண்கள் குத்தாட்டம் அப்படின்ட்டுலாம் போட்டிருக்கேன். கிராமத்து பெண்கள் ஆட்டம். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு வந்தீங்களா? அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுலாம் அங்கே தான் வந்திருந்தேன். பொங்கல் வந்து இங்கே கொண்டாடாத காரணமே அதான். அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிடலம்மா, இன்னும் பல்லு கூட தேய்க்கல. நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? முக்கியமாக வந்துட்டு பொங்கல் வந்து வீட்ல எல்லாம் பொங்கல் வச்செல்லாம் கொண்டாடுவோம். இருந்தாலும் வந்து இந்த ஜல்லிக்கட்டை பார்க்கறதுக்காகவே அங்கே போயிடுறது. அந்த ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்துக்கு போகலாட்டியுமே இங்கிட்டு இருந்து மாடுகளை வண்டியில ஏற்றிட்டு போகிறது, அங்கிட்டு இருந்து என்ன பானை சட்டி முட்டியெல்லாம் வருது, வாங்கிட்டாங்களா அப்படின்னு பார்த்து ரசிக்கிறதாவே ஒரு வேலையாகவே இருக்கும் எங்களுக்கு. மதுரை மதுரை நீங்க வந்தா மட்டுமே கொண்டாட்டம். ஐயோ ஐயோ இங்க வந்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரியா? நானும் மதுரை சொல்லிக்கிட்டு வந்தேன். அப்படியா? பாலமேடு எல்லாமே வந்தீங்களா? அது மாதிரி பாலமேட்டில் வந்துட்டு ரெண்டாவது நாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து கறியெல்லாம் எடுத்து சாப்பிட மாட்டாங்க. சில ஊர்கள்ல எல்லாம் சாப்பிடுவாங்க. பொங்கல் நடத்துறனால வந்து அங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.